நண்பர்களே, இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சிவனுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கோவில் தாங்க திருவண்ணாமலை தலம். இந்த திருவண்ணாமலை தலத்தில் பொதுவாகவே நீங்கள் கிரிவலம் செல்லக்கூடிய பழக்கம் இருக்குதுல்ல. ஆனால் அமாவாசை தினத்தில் கிரிவலம் செல்வதால் அதிகப்படியான நற்பலன்களை பிறக்கக்கூடிய 3 ராசிகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் கிரிவலம் செல்லும் போது எந்த தவறை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணுங்க. இந்த கிரிவலத்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்னென்ன, எந்தெந்த நாட்களாக நீங்கள் கிரிவலம் சென்றால் என்னென்ன நன்மைகள் உண்டாகணும்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்குமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் முதல் முறையாக உற்சாக நியூஸ் சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் திருவண்ணாமலை தல போற்றின்னு 3 முறை பதிவிடுங்க. மேலும் நீங்கள் ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பெருமானுக்கு உரிய பஞ்சபூத தலங்களில் தாங்க திருவண்ணாமலை தலம் அக்னி தலமாக இருக்குது. அடிமுடி அரியா அண்ணாமலையாக தாங்க மலை ரூபமாக இங்கு இறைவன் எழுந்திருக்காரு. இந்த மலையை இறைவனாக நினைத்து தினந்தோறும் வலம் வருவாங்க. மாதந்தோறும் நடைபெறக்கூடிய பௌர்ணமி கிரிவலம் சிறப்பு வாய்ந்தது. ஒரு சாதாரண நாளாக நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் சென்றாலே நம்முடைய முன்வினைகள் கடுமையாக இருந்தாலும் நீங்கிவிடும் சொல்லுவாங்க. பொருள் வேண்டுபவங்க பௌர்ணமியிலும் அருள் வேண்டும் நீங்கள் நினைத்தீங்கன்னா மறக்காம அமாவாசை தினத்துல நீங்கள் கிரிவலம் செல்லுங்க. ஆடி அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த அமாவாசையில நீங்கள் திருவண்ணாமலையில எப்படி கிரிவலம் செல்லணும்னு தெரிஞ்சுக்கணும். சித்தர்கள், முனிவர்கள்னே மகான்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அமாவாசையில தான் அண்ணாமலையாரை கிரிவலம் வந்து சிவனுடைய அருள் பெற்றுள்ளன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நாளில் நீங்களும் கிரிவலம் செல்வதா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க. கிரிவலம் செல்வதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் குறைந்திடும். அக்குபஞ்சர் முறையில் நீங்கள் காலில் சிறுகோள் குத்துவதால் ரத்த ஓட்டம் சீராக அமைந்திடும். கிரிவலம் செல்பவங்க தாய் உடல் நலம் நன்றாக இருக்குங்க. ஜாதகத்தில் சுக்கிர திசை சந்திர புத்தி நடப்பவங்க பௌர்ணமி கிரிவலம் செல்வது ரொம்பவே நல்லது. ஆண்கள் நீங்கள் கிரிவலம் செல்லும் போது சட்டை அணியாமல் செல்லணும். சந்திரனுடைய ஒளிக்கதிர்கள் பார்த்தீங்கன்னா உடலில் படுவதால் உடல் நலத்திற்கு மிகவும் நல்லதாக அமையுங்க. மலையே நீங்கள் வலம் வரும்போது வலதுபுறமாக தான் வரணுமா. மேல் சட்டை அணியாமலும் தலைப்பாக அணியாமலும் தாங்க காலில் செருப்பு அணியாமல வலம் வரணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான சித்தர்கள் கிரிவலம் செல்கிறாங்க. அவர்களுடைய உடலை படக்கூடிய காற்று பார்த்தீங்கன்னா நம்மையும் அறியாமல் நம்ம உடம்பு மேலே படுதுங்க. நம்மளுடைய முற்பிறவி பிணிகள் எல்லாம் நீங்குவதாக சொல்லப்படுது. அதனால தான் கிரிவலம் செல்லும்போது முழு மனதோடு பக்தியோடு கிரிவலம் செல்லணுங்க. அது மட்டும் இல்லைங்க, கிரிவலம் வரும்போது மனதில் இறைவனை சிந்தித்து மட்டும்தான் இருக்கணும். வாகனங்களை நீங்கள் கிரிவலம் செல்வதை தவிர்த்துடுங்க. எங்கு கிரிவலம் தொடங்கிறோமோ அங்கு தான் நம்ம முடிக்கணும். கிரிவலம் வந்து முடிந்தவுடனே குளிக்கக்கூடாதுங்க, உறங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மேலும் நீங்கள் பௌர்ணமி என்று அண்ணாமலையாரை கிரிவலம் வந்து வழிபடுவது மரபாக இருந்தாலும் கூட பிற நாட்களில் நீங்கள் கிரிவலம் வந்து மலையை வலம் வந்து வழிபடலாம். வார நாட்களில் கிரிவலம் சுற்றினால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரியுமாங்க? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பலன்கள் ஏற்படுங்க. அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் கிரிவலம் செல்வதால் மரணத்துக்கு பின் சிவபாதம் சேர்வீங்க. அதுவே திங்கட்கிழமையில கிரிவலம் சென்று வழிபடுவது செல்வ வளம் கிடைக்க உதவியாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா வறுமை கடன் நீங்க உதவியாக இருக்குங்க. புதன்கிழமையில நீங்கள் கிரிவலம் செல்வதால கல்வியில வளம் பெற்று இருப்பீங்க. மாணவ மாணவிகள் கல்வியில சிறந்து விளங்குவீங்க. அதுவே வியாழக்கிழமையில கிரிவலம் செல்வதாக இருந்தீங்கன்னா தியானம், யோகா முதலியவற்றில் உங்களுக்கு பற்று ஏற்படுங்க. அதுவே நீங்கள் வெள்ளிக்கிழமையில கிரிவலம் செல்வதால விண்ணுலகமான வைகுண்டம் அடைவதற்கான பதவியை நீங்கள் பெறுவீங்க. சனிக்கிழமைகளை நீங்கள் கிரிவலம் செல்வது பார்த்தீங்கன்னா சனி தோஷங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்திடுங்க. ஆடி அமாவாசையில நீங்கள் கிரிவலம் செல்வதால சிவனுடைய பரிபூரண அருளும் மன நிம்மதியும் உங்களுக்கு கிடைத்திடும். குழந்தைகள் பெறுவதில் குறையுள்ள தம்பதிகள் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் தம்பதி சமேதராக கிரிவலம் வந்தீங்கன்னா மக்கட்பேறு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. மகேசனை வேண்டிக் கொண்டு நீங்கள் மனதார கிரிவலம் வந்தால் நினைத்த காரியங்களை ஈடேற்றுவீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் பார்த்தீங்கன்னா வெற்றியாக தான் முடியும். பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பது போல பார்த்தீங்கன்னா தற்போது அமாவாசை தினங்களில் அதிகரித்து வருதான். அமாவாசை நாளில் கிரிவலம் செல்வதால் பல மடங்கு பலன் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையான்னு தெரிஞ்சுக்கலாம். மாத பௌர்ணமி வார இறுதி நாட்கள் மட்டும் இல்லைங்க, ஓரிரு நாட்கள் விடுமுறை கிடைத்தா கூட நாம் அண்ணாமலையாரை தரிசனம் செய்யவும் கிரிவல செல்லவும் ஏராளமான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு செல்ல வண்ணமே இருக்காங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பௌர்ணமிக்கு வந்த பக்தர்களுடைய எண்ணிக்கை இப்பொழுது பார்த்தீங்கன்னா வார இறுதி நாட்கள் விடுமுறை நாட்களில் காணக்கூடியதாக இருக்குதுங்க. பௌர்ணமிக்கு கிரிவலம் செல்வதும் நீண்ட காலமாக பழக்கத்தில் இருக்குது. இதற்கு ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த பல காரணங்களை சொல்லுவாங்க. ஆனால் சமீபமாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் அமாவாசைக்கு கிரிவலம் வந்தால் கிடைக்கக்கூடிய பலன்களும் புண்ணியங்களும் ஏராளம்னு பரவலாக சொல்கிறாங்க. குறிப்பாக நீங்கள் அமாவாசையில் திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றீங்கன்னா 108 பௌர்ணமிக்கு கிரிவலம் சென்ற பலன் கிடைத்திடுமா? இது உண்மையான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வரையுமே திருவண்ணாமலையில் கிரிவலம்னாலே உள்ளூர் வாசிகள், திருவண்ணாமலை சுற்றியுள்ள கிராமத்தினர் மட்டும்தான் சென்றிருந்திருக்காங்க. இது நாளடைவில் பார்த்தீங்கன்னா மாறி தற்பொழுது பார்த்தீங்கன்னா வெளியூர் வாசிகள் மட்டும் இல்லைங்க, வேற்று மாநிலத்தில் இருப்பவங்க கூட திருவண்ணாமலையில் வந்து குவிறாங்களா. அந்த வகையில் தாங்க ஒவ்வொரு மாத வரக்கூடிய கணிசமாக இருக்குது. பௌர்ணமி கிரிவலம் செல்வதை போல அமாவாசையில கிரிவலம் கிடையாதுங்க. ஈசனே மலையாக வீற்றிருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி இரவுல வலம் வருவது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உங்களை வலுவாக்கிடணும். அதே போல ஆன்மீக ரீதியாக இறை அருளை பெற்றுத்தரணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நிலவின் ஒளிக்கதிர்கள் இல்லாத அமாவாசையில கிரிவலம் சென்றால் பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லப்படலை. உண்மையில குடும்பத்தை விட்டு விலக வேண்டும், துறவற வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும், ஆன்மீக பாதையில நாட்டம் அதிகரிக்க வேண்டும்னு குடும்ப வாழ்க்கையை விட்டு பந்தம் பாசத்தை துறந்தவங்க தான் அமாவாசை கிரிவலம் செல்வதாக சொல்லப்படுது. அமாவாசைனால கண்டிப்பாக கிரிவலம் செல்ல வேண்டும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லலாம். எப்போது வேண்டாலும் நீங்கள் கிரிவலம் சென்று மனதார நீங்கள் ஈசனை பிரார்த்தனை செய்தாலே போதுங்க. ஆடி மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா வருகின்ற 24ஆம் தேதி வியாழக்கிழமையில அமையுது. இந்த தினத்துல நீங்க வழிபடுவதால் இறைவனுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. கிழமைகள்ல திருவண்ணாமலையை கிரிவலம் செல்வது சிறப்பான பலனை ஏற்படுத்துமாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா பூவுலகிற்கு ஏதேனும் ஒரு வடிவில வந்து திருவண்ணாமலையை கிரிவலம் செய்வதாக சொல்லப்படுது. இதற்கு ஆதாரமாக இன்றுமே திருவண்ணாமலையினுடைய மலையில சூரியன் குறுக்காக காட்டாமல் வலம் வந்து செல்வதை காட்டுறாங்க. சூரியனை மலையை வலம் வருவது உலகில வேறு எங்கும் நீங்க காண முடியாத ஒரு காட்சிங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையில கிரிவலம் செய்யக்கூடிய மானுடர்கள் ஏழுலகத்தை ஆண்டு சிவ ஸ்வரூபத்தை அடைவார்னு சொல்லப்படுது. திங்கட்கிழமையில நீங்க கிரிவலம் வந்தா திருமண தடை அகலுங்க. திங்கள் பௌர்ணமியில திருவண்ணாமலை வலம் வந்து பிரம்ம சரஸ்வதி தேவியை மணம் செய்து கொண்டாருன்னு சொல்லப்படுது. இந்த தினத்துல கிரிவலம் செய்தா எத்தகைய திருமண தடையும் அகன்று விடுங்க. திங்கட்கிழமையில காலை 5:30 மணி முதல் 7:30 மணிக்குள்ளாக ராகு காலத்திற்கு முன்னாடியே நீங்க கிரிவலம் துவங்கி இடையில ஏதேனும் ஒரு அம்மன் ஆலய சன்னதியில ஏழை கன்னி பெண்களுக்கு பூச்சரம், மஞ்சள், குங்குமம், தாலிச்சரடு, வளையல்னு வஸ்திரம், மங்கள பொருட்களை தாம்பலத்துல தானமாக கொடுத்தீங்கன்னா திருமண தடைகள் நீங்கிடுங்க. திங்கட்கிழமைகளை பௌர்ணமி சேரக்கூடிய தினத்துல நீங்க கிரிவலம் வருவது நீதித்துறையில உள்ளவங்களுக்கு அவருக்கு வாக்கு வன்மையும் வழக்கு வெற்றியும் ஏற்படுமா. செவ்வாய்க்கிழமையில நீங்க கிரிவலம் செல்வதால ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்த்தீங்கன்னா கடன் தொல்லைன்னு வறுமை நீங்கி வளமான வாழ்க்கையை நிலை பெற்றுடுவீங்க. விசாக நட்சத்திரம் கூடிய செவ்வாய்க்கிழமைகளை தொடர்ந்து நீங்க 3 ஆண்டுகள் அண்ணாமலையாரை கிரிவலம் வந்தீங்கன்னா அண்ணாமலையாரின் தரிசனம் நிச்சயம் உங்களுக்கு ஏற்படுங்க.
புதன்கிழமையில நீங்கள் கிரிவலம் செல்வது பார்த்தீங்கன்னா பூத நாராயண பெருமாளை ஏதேனும் ஒரு வடிவில் துணை வந்து கிரிவலம் முழுவதும் வழிகாட்டி செல்வாராம். வியாழக்கிழமையில நீங்கள் கிரிவலம் செல்வதால் தட்சிணாமூர்த்திக்கு உகந்த நாளாகவே இருப்பதால் இந்த நாளில் கிரிவலம் செல்லும்போது தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் யாரேனும் ஒரு குருவின் வடிவிலே வெளிப்பட்டு காட்சி தருவதாக சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமையில நீங்கள் கிரிவலம் செல்வது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளப்பரிய செல்வங்களை வழங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை நீங்கள் வழிபடுவது சிறப்பான பலன்களை தேடி தருங்க. அதுவே நீங்கள் சனிக்கிழமைகளில் கிரிவலம் செல்வதால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நவக்கோள்களுமே 11ஆம் இடத்துல இருந்து கொண்டு அதற்கான சிறப்பு பலன்களை கொடுப்பதாக சொல்லப்படுது. இந்த சனிக்கு கிரிவலம் கண், காது, சுவாச வியாதிகள்னு அவமதிப்படுவோருக்கு சிறந்த நிவாரணத்தை அளிக்கக்கூடிய பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம நீங்கள் அண்ணாமலையை போற்றின்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு நம்மளுடைய சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.